வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறோம் இல்லையா? அந்த சேனலுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர்கள் எனக்கு ஆசையாக இருக்குது, அதை வைக்கலாமா இல்லை நீங்கள் ஏதாவது பே பேர்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். பாப்பாவோட பேரோட கனெக்ட் ஆகுற மாதிரி, அப்படி ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம அந்த பேரையே வச்சுப்பிடுவோம், சரியா? சரி, இன்றைக்கி வந்து நம்ம லொக்கேஷன் ஒரு மாதிரி இருக்கா? இன்றைக்கி ஷூட்டிங் எடுக்கிற லொக்கேஷன் எதுனா எங்கள் வீட்டு மாடி. நாங்கள் வாடகைக்கு இருக்கோம் இல்லையா, அந்த வீட்டோட மொட்டை மாடி. இந்த பக்கம் பார்த்தா அமேசான் காடு அப்படிங்கிற மாதிரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், தென்னை மரம் எல்லாம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் மரங்கள் இருக்கும். சரி, வீடியோக்குள்ளே போயிடுவோமா? நேற்று வந்து என்ன மைக் யூஸ் பண்ணுறீங்கன்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. நான் எந்த மைக்கும் யூஸ் பண்ணலைங்க. நான் இது வரைக்கும் மைக்கே யூஸ் பண்ணதில்லை. ஸ்டாண்டு ஒன்று தான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா அன்பளிப்பாக கொடுத்தது எனக்கு. அந்த ஸ்டாண்டு ஒன்று தான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி கேமரா குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சில சஜஷன் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு youtuber ஆக இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுங்கள். விலையுயர்ந்த மொபைல்லாம் தேவையில்லை. இது வெறும் வெறும்னு சொல்ல முடியாது. ஆறாயிரம் ரூபாங்கும்போது நமக்கு பெருசு, பெரிய பணம் தானே ஆறாயிரரூபா. அந்த ஆறாயிரரூபா கொடுத்து நான் வாங்கலை, எங்கள் அக்கா மகன் வாங்கினா அவங்ககிட்ட இருந்து நான் வாங்கிக்கிட்டேன் இரவலா. கொஞ்ச நாள் தாயா அப்படின்ட்டு ஒரு ஃபோனை எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து அந்த ஃபோனுக்கு பதிலாக இந்த ஃபோனு நான் வாங்கிட்டேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறதுக்காக இன்னொரு ஃபோன் வேணும் அப்படிங்கிற நிலைமை ஆகி போயிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரே ஃபோனில் ரெண்டு சேனல் வச்சுருக்கும் போது, அதாவது ஒரு சிம் கார்டுக்கு ஒரு சேனல் தான் வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம ரெண்டாவது சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரெண்டாவது சிம் கார்டு வேணும். இப்போ நான் இருக்கிற தெருவில் வந்து டவர் ப்ராப்ளம் இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இங்கே நான் வந்ததுலேருந்து எனக்கு வியூஸ் போகிறது கிடையாது. காரணம் அந்த டவர் பிரச்சனை. இப்போ நம்ம பாப்பாவுக்கு ஒரு சேனல் ஆரம்பிக்கும் போது அதுவும் அப்படித்தானே இருக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசித்தேன். இன்னொன்று, ஒரே ஃபோனில் ரெண்டு சிம்மு போட்டால் இங்கே டவர் எடுக்க மாட்டேங்கி. அதுக்காக ஒரு சஜஷனாக தான் இன்னொரு ஃபோனு இதே மாதிரி கேமரா குவாலிட்டியாக நல்ல ஃபோனாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்குவோம். அதுக்காக சீட்டு போட்டிருக்கேன் ஒரு அக்கா, எங்கள் ஊர் அக்காட்ட. ஒரு பத்து ரூபாக்குள்ளே வந்துச்சுன்னா ஒரு ஆறுரூவா ஏழு ரூபாய்க்கு ஒரு நல்ல ஃபோனாக இதே மாதிரி ஃபோனாக கிடச்சாலும் பரவாயில்ல. ஆனால் இது வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அந்த ஃபோனு. நான் வச்சுருக்க ஃபோனு என்னன்ட்டு நிறைய பேர் கேட்டாங்க. டெக்னோ ஸ்பார்க் ஆறாயிரரூவா தான் இது. இது வந்து ஆன்லைனில் மட்டும்தான், கடைகளில் கிடைக்காதான். இதுக்கான அந்த கவர் இது. நான் வச்சுருக்க இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன் கவர் இதுதாங்க. உங்கள் ஃபோனு ரொம்ப நாள் உழைக்கணும், உடையாமல் ரொம்ப நாள் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சுற்றி சுற்றி மணி அடித்தா எப்படி காப்பிரைட்டு கொடுத்துருவாங்களே, நான் எங்கே போகிறது? இங்கிட்டு பார்த்தா சர்ச்சில் மணி அடிக்கி, இங்கிட்டு பார்த்தா ஐராதேஸ்வரர் கோயில் மணி அடிக்கி, நான் என்ன செய்கிறது? ஓடவும் முடிய மாட்டேக்கி, ஒளியவும் முடிய மாட்டேக்கி. இதுக்காக நான் எங்கே போய் உட்காந்து பேசுறது? வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுனா என் மயங்க டிவியை பார்த்துக்கிட்டு பொம்மை படம் போட்டு பேனை ஒரு பக்கம், ஐயோ ஆண்டவரே ஐயோன்னு சொல்லக்கூடாது, போற்றி போற்றிங்குது, அதை போய் ஐயோன்னு சொல்லலாமா? இருங்க, ப்ரீஸ் பண்ணி பேசுகிறேன், என்ன செய்ய.
ஒரு பக்கம் ஓசை நின்று விட்டது, சர்ச்சு பக்கம் மட்டும் மணி அடிக்குது. சரி அடிக்கட்டும், அதுதான். அதனால உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஃபோனு குவா கேமரா குவாலிட்டியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வெளிச்சத்தில் உட்காந்து பேசுங்க. உங்கள் ஃபோனு உங்கள் முகம் எல்லாம் கிளாரிட்டியாக தெரியும். கேமரா குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா வெளிச்சத்தில் வச்சு வீடியோ எடுங்க. அப்புறம் இருட்டில் தான் வீடியோ எடுக்கிறீங்கன்னா நல்லா லைட்டு போட்டுக்கோங்க. சுற்றி ஒரு நாலஞ்சு டியூப் லைட்டு இருக்கிற மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வந்து ஆன்லைனில் இந்த மாதிரி லைட்டிங்லாம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எல்இடி பல்ப் இருந்தாலே ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பக்கம் எதிர்த்து எதிர்த்து லைட் எரியிற மாதிரி அப்படி கூட மாட்டி வச்சு நீங்கள் எடுக்கலாம். அதுக்காக நீங்கள் ஃபோக்கஸ் லைட்டு தான் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. இதுதான் என்னுடைய யூடியூப்க்கு நான் யூஸ் பண்ணுற ரகசியங்கள். அதே இது நான் எங்கள் வீட்டு பக்கம்லாம் வீடியோ எடுக்கும்போது நல்லா வெளிச்சமாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும் வீடியோ. இங்கே வந்து இருந்து என்னால் வெளியில் வந்து எடுக்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு மாடி மூணாவது மாடி தான் மொட்டை மாடி, நான் மேலே ஏறி வரணும். எனக்கு ஏற்கனவே குதிங்காலில் வந்து சவ்வு வீக்கம், அதுக்காக நான் இந்த ஆர்த்தோ செருப்பு தான் போடுவேன். நடந்துக்கிட்டு திடீர் ரொம்ப நடக்க மாட்டேன். இப்போ எங்கேயும் நடக்க முடியல. அப்படிங்கும்போது நம்மளால் ரொம்ப காலை பயன்படுத்தி மூணு மாடி ஏறி வந்தால் எனக்கு கால் வலி வந்துடும். நான் பிள்ளைங்களை பார்க்கணும் இல்லையா? இன்னொன்று பாப்பாவை நான் கீழே போட்டு ஒத்தையில நான் மேலே வந்து எடுக்க முடியாது. ஒரு யூடியூப்புங்கும்போது சம்பாதிக்கணுங்கிறனா கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் சம்பாதிக்க முடியும். ஈஸியாக எதுவும் கிடைச்சிடாது இல்லையா? அதுக்கான கஷ்டங்கள் தான் இதெல்லாம். நான் குழந்தைய பார்த்துக்கிறேன்னு ஒரு ஆள் வேணும் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார். அதனால் பாப்பாவை இன்னைக்கு கீழே விட்டுட்டு நான் மேலே வீடியோ எடுக்க வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தால் தான் வீடியோ கொஞ்சம் நல்லா போகும். சரி, வர வரன்னு பேசுகிறோமா? பாப்பா சேனலுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். பாப்பா பேர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தர்ஷிகா செல்வி. இந்த பேரில் தான் நான் வந்து சேனலில் ஏதாவது இல்லை பேபி தர்ஷிகான்னு வைக்கலாமா அப்படின்னு மண்டையில் குருவிலாம் பறந்துக்கிட்டு இருக்கு, சுற்றிக்கிட்டு இருக்கு. பாப்பா சேனலுக்காக இன்னொரு ஃபோன் வாங்கணும்னா எனக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும். ஏன்னா அடுத்த பதினஞ்சாந்தேதி பதினாறாந்தேதி தான் எனக்கு சீட்டு பணம் கிடைக்கும். அதுக்குள்ளே youtube பணம் இந்த மாதம் இருபத்தாறாந்தேதி வந்துடும். ஆனால் அது எங்கள் வீட்டுக்காரர் அவர் பேரில் வரும். அதை நான் கேட்டால் அவர் தருவாரான்னு தெரியல. அதனால தான் ஒரு சீட்டு எடுத்தோம்னா நம்ம பாட்டு கட்டிக்கலாம். கலைஞர் பணம், மகளிர் பணம் ஆயிரம் ரூபா உரிமை தொகை வருது இல்லையா, அதை அப்படியே நான் மாற்றி விட்டுருவேன் அந்த அக்காவுக்கு. இப்படித்தாங்க என் நிலமை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் இல்லை இந்த காசை நீ எடுத்துக்கோ, சீட்டு பணம் வாங்கி எனக்கு கொடுத்துருன்னு சொன்னாருன்னா அது இந்த மாதம் ஃபோன் வாங்க வாய்ப்பு இருக்குது. வாங்கி பாப்பாவுக்கு வீடியோ நல்லா பாப்பா முகத்தை எத்தனை பேர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அத்தனை பேருக்கும் காட்டுறேன். இன்னொன்று உங்கள் எதிர்பார்ப்பை கொஞ்சம் பூர்த்தி செய்கிறேன். எப்படின்னா பாப்பா என்னைய மாதிரி இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க, நேரில் பார்க்குறவங்க உன் மகன் உன்னை எங்கேன்னு இருக்குங்கிறாங்க. ஒரு சிலர் உத்து உத்து பார்த்துட்டு இல்லை இல்லை உங்கள் வீட்டுக்கார் மாதிரி தான் வருது, மண்டை கிண்டெல்லாம் உங்கள் வீட்டுக்கார் மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்று, பாப்பாவுக்கு கண்ணு என் கண்ணு தான், சின்ன கண்ணாக இருக்குது. எனக்கு சின்ன கண்ணு தான். அதே மாதிரியே என் மகளுக்கும் சின்ன கண்ணாக தான் இருக்குது. மகன்னு சொல்லும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குங்க. மகே மகே மகேன்னு சொல்லி எனக்கு வெறுத்து போய் மகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷமா இருக்குது பார்த்தீங்களா?
அது மகளை பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் அந்த அற்புதம். ஏன்னா நாங்களாம் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா மேலே அவ்வளோ உசுராக இருப்போம். இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, எப்படிக்கா நீங்கள் வீடியோ எடிட் பண்ணி போடுறீங்களா, எடிட் பண்ணாமல் போடுறீங்களா? வீடியோ நான் எடிட்டே பண்ண மாட்டேன். இப்போ நான் எட்டு நிமிஷம் பேசுகிறேன் அப்படின்னா எங்கேயுமே கேப் விட மாட்டேன். நான் பேசிக்கிட்டே இருப்பேன், யோசித்து பேச மாட்டேன். மனசில் என்ன தோணுதோ, மூளையில் என்ன தோணுதோ அதை நான் அப்படியே பேசுவேன். நேற்று நம்ம ஆடுகளி குடும்ப அக்காவுக்காக நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே அவ்வளோ பெரிய youtuber என் சேனலை பார்க்குறாங்களா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காக நான் கொடுத்து வச்சுருக்கணும். நெசமாகவே அவங்க லைவில் நம்ம சேனல் பேரை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏக்கா எனக்கு குழந்த பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொன்னேன் பாருங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க பாருங்க, நீங்கள் ஆஸ்பத்திரியில் சேர்ந்ததுலேருந்து குழந்த பிறந்ததுலேருந்து முந்தா நேற்று நான் எனக்கு நாலு மாதம் கழிச்சு youtubeல சம்பளம் வருதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க. அது வரைக்கும் ஒரு மனுஷி பார்த்துருக்காங்க, பார்த்துக்குங்க குடும்பத்தோட. எனக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தாக்கா, ராஜாண்ணே. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பிஸி செட்டூலில் வீடியோ எடுக்கணும், வியாபாரத்துக்கு போகணும். நம்ம வியாபாரம் நம்ம வியாபாரம் ஒன்று ஒரே வியாபாரம். நம்ம பழசு கிழசு வாங்கினோம்னா அதை உடைக்கணும், அதை இப்போ அதில் ஏதாவது பித்தளை கித்தளை இருந்தால் அதை எடுக்கணும், அலுமினியம் இருந்தால் அதை நசுக்கி போடணும். எவ்வளோ வேலை இருக்கும்னு எனக்கும் தெரியும். அவ்வளோ வேலையும் விட்டுவிட்டு எனக்காக என் வீடியோ பார்த்ததுக்கு சந்தாக்கா, ராஜாண்ணே ரொம்ப நன்றி. உங்கள் நல்ல மனசுக்காகவே நீங்கள் அக்கா கூட சொன்னாங்க, அறுபது வயசில் கூட சினிமா வாய்ப்பு வருதோ என்னவோ அப்படின்னு. ஏக்கா சின்ன கோவை சரளாவா நீங்கள் வர்றீங்களா இல்லைங்களான்னு பாருங்க. கண்டிப்பாக நம்ம ஊர் ஸ்லாங்குக்கும் நான் உங்கள் குணத்துக்கும் நம்ம பேசுகிற பேச்சுக்கும் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு நல்லா சப்போர்ட் கிடைக்கும். திரைப்படம் என்னக்கா திரைப்படம், நீங்கள் இத்தனை பேர் மனசில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்கீங்க. அப்புறம் என் மகளுக்காக ஆசீர்வாதம் பண்ணுங்க வீடியோ பார்த்தீங்கன்னா, சரிங்களா? அப்புறம் வந்து மக்களே, தர்ஷிகா பாப்பா சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. நான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு நான் சேனல் ஓப்பன் பண்ணிடுறேன். சிம் கார்டு வாங்க சொல்லியிருக்கேன். நான் ஒரு ஒன்று சொல்ல வந்தேன் பாருங்க, ஒரே ஃபோனில் ரெண்டு சேனல் வச்சுருந்தா ஒரு சேனல் தான் ஒர்க் அவுட் ஆகும், இன்னொரு சேனலு ரொம்ப மட்டமாக அமுங்கி போயிடும். இப்போ நான் புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறேன்னா அது போகுதுன்னா Dharun Sunthar family உட்காந்துரும். அதனால தான் நான் ரெண்டு ஃபோன் வச்சுக்கிறோன்னு நான் நினச்சது. இன்னொன்று இங்கே டவர் கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு ஃபோனில் சிம் கார்டை போட்டுக்கிட்டு இது மூலியமாக ஒய்ஃபை ஆன் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நான் இன்னைக்கு உங்கள் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்தேன். உங்கள் ஆதரவை தர்ஷிகா பாப்பாவுக்கு கொடுங்க, உங்கள் ஆசீர்வாதத்தையும் தர்ஷிகா பாப்பா கொடுங்க. சேனல் பேர் என்ன வைக்கலாம்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி ஹைப் பண்ணி கொடுங்க. டாட்டா பாய். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.